கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் மாடு வந்து 9 மாதம் சினையாக இருக்குது, 9.5 மாதம் சினையாக இருக்குது. ஆனால் எங்களோட மாடு வந்து இன்னும் மடி விடலை, மடி இறங்கலை, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி மாடு வளர்க்குற எல்லாருமே கேட்குறாங்க. அவங்க கேட்குற கேள்வி உண்மையிலுமே ஒரு அற்புதமான ஒரு கேள்வி. மாடு வளர்க்குற எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கட்டாயமாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து எல்லாருமே மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது மாட்டோட அந்த கரு விட்டதுலேருந்து, அதாவது சினை ஊசி போட்டதுலேருந்து அதோட கர்ப்ப காலம் வந்து எத்தனை நாட்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. அதாவது மாட்டோட கர்ப்ப காலம் எத்தனை நாட்கள் அப்படின்னா 283 நாள் மாட்டோட கர்ப்ப காலம். அதில் வந்து கன்றுக்குட்டி போடுது, அதாவது மாடு வந்து பசுங்கன்று போடுது அப்படின்னா 275 நாளுக்குள்ளே வந்து மாடு வந்து கண்டிப்பாக வந்து கன்று போட்டுரும். அதாவது பசுங்கன்னாக இருந்துச்சு அப்படின்னா 275 நாளுக்குள்ளே வந்து மாடு வந்து கன்று போட்டுரும். அதே வந்து காளைக்கன்று போட போகுது அப்படின்னா 275 நாளுக்கு மேலே தாண்டி போயிருச்சு அப்படின்னா, அது 276 நாள், 277 நாள் அப்படிங்கிற மாதிரி தாண்டி போயிருச்சு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வந்து காளைக்கன்று தான். இதை ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ஒன்று. நம்பர் 2 என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது மாடுக்கு வந்து சினை ஊசி நீங்கள் போடுறீங்கல்ல, சினை ஊசி போடுற நீங்கள் வந்து அந்த அந்த டேட்டை வந்து யாருமே வந்து கரெக்டாக வந்து குறித்து வச்சு மாட்டுறாங்க. அதாவது ஒரு காலண்டர்லேயோ ஒரு பேப்பர்லேயோ இல்லை உங்களோட ஃபோன்லேயோ எதுலேயோ ஒன்று வந்து மாடு வந்து இந்த டேட்டில் தான் வந்து நான் சினை ஊசி நான் போட்டேன் அப்படிங்கிறத வந்து யாருமே வந்து குறித்து வச்சுக்க மாட்டுறாங்க. குறித்து வச்சுக்காமல் போகிறதுனால வந்து திரும்பி வந்து அதே டைமில் வந்து இன்னொரு நாள், அதாவது ஒரு 20 நாளுக்கு ஒரு தாட்டி இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தாட்டி அப்படிங்கிற மாதிரி திரும்பி வந்து மாடு வந்து ஏதோ ஒரு ஈத்து அடிக்குது அப்படிங்கிறப்ப இவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி போட்ட அந்த ஒரு சினை ஊசிக்கும் இந்த சினை ஊசிக்கும் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறது எதுவுமே பார்க்க மாட்டாங்க. டக்குன்னு வந்து அந்த சினை ஊசி போட்டோம், சினை நிற்கலையாக்கு, அடுத்த ஊசி நம்ம போடலாம் அப்படிங்கிற மாதிரி போடுறாங்க. அதை ஃபஸ்ட்டு போட்டாங்களா அந்த சினை ஊசி போட்டது எழுதி வைக்காமல் போயிடுறாங்க, அதை மறந்தும் போயிடுறாங்க. எப்போ நம்ம போட்டோம் அப்படிங்கிறதே மறந்தும் போயிடுறாங்க. திரும்பி ரெண்டாவது வாட்டி போட்டாங்கல்ல, அந்த திரும்பி அந்த சினை ஊசி நம்ம அந்த மாடு போடுறப்ப வந்து அதையும் எழுதி வைக்க மாட்டாங்க. ரெண்டுமே மறந்துட்டாங்க. ரெண்டுமே மறந்துட்டுங்கிறப்ப மாடு வந்து ஏதோ ஒரு சினை ஊசி, அது ஃபஸ்ட்டு போட்ட சினை ஊசியாக இருக்கட்டும் இல்லை ரெண்டாவது போட்ட சினை ஊசியாக இருக்கட்டும், அதில் வந்து ஏதோ ஒரு இதில் வந்து சினை ஊசி போட்டதில் வந்து எந்த சினை ஊசியில் வந்து மாடு வந்து சினை ஆச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. தெரியாதுங்கிறப்ப வந்து அது நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்கும். அதாவது 7 மாதம் 8 மாதம் அப்படின்னா அந்த நாட்கள் வந்து நெருங்க நெருங்க வந்து மாடுக்கு வந்து மாடே தெரியும். அதாவது நம்ம மாடு வந்து சினையாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. மாடு வளர்க்குற எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்களா? தெரிஞ்சுக்கிட்டவனை வந்து கேட்குறாங்க. அதாவது எங்கள் மாடு வந்து 9 மாதம் ஆச்சு, 8 மாதம் ஆச்சு, 9 மாதம் ஆச்சு, இன்னும் ஏன் மடி விடலை அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சினை ஊசி போட்டிங்க அப்படின்னா அதோட டேட்டை வந்து கரெக்டாக வந்து ஒரு கேலண்டர்லேயோ இல்லை ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்கோ, அதாவது நீங்கள் டெய்லியும் வந்து அதை யூஸ் பண்ணுறீங்களோ, இப்போ உங்களோட மொபைலே இருக்குது அப்படின்னா அந்த மொபைலில் வந்து நோட் அப்படிங்கிற ஆப் இருக்குல்ல, அதில் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அதாவது எங்களோட மாட்டுக்கு வந்து இந்த டேட்டில் வந்து நாங்கள் சினை ஊசி நாங்கள் போட்டோம் அப்படிங்கிறது நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து நம்ம போட்ட சினை ஊசிக்கும் இப்போ மாடு இருக்கிறதுக்கு வந்து ஏன் மடி விடலை, எதனால் மடி விடலை அப்படிங்கிறதுக்கான முழு விளக்கமே நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு பதிலாக நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அது இப்போ வந்து நம்ம அந்த மாதம் போட்டிருக்கோம், அதாவது இப்போ நம்ம ஜனவரி மாதம் வந்து நம்ம மாட்டுக்கு வந்து சினை ஊசி போட்டிருக்கோம், அந்த சினை ஊசியில் தான் வந்து நம்மளோட மாடு சினை பிடிச்சிருக்காங்க. அப்போ நவம்பர் மாதம் டிசம்பர் மாதத்தில் தான் நம்மளோட மாடு வந்து கன்று போடும் அப்படிங்கிறத நீங்களே கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஜனவரி மாதம் போட்டது அந்த ஒரு டேட்டை நீங்கள் மறந்துடுறீங்க, மார்ச் மாதம் போட்ட அந்த ஒரு டேட்டையும் நீங்கள் மறந்துட்டீங்க. அப்படிங்கிறப்ப எதில் வந்து மாடு சினை ஊசி சினை ஆச்சு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் தெரியாமல் போயிருந்தால மாட்டில் வந்து எந்த விதமான தப்பும் கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சினை ஊசி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அந்த டேட்டை வந்து கரெக்டாக வந்து ஒரு கேலண்டரில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து குறித்து வச்சுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் வந்து மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து மாட்டு வந்து மெயினான ஒரு அப்டேட் தான். அது மாடு வந்து ஏன் மடி விடலை, ஏன் மடி விடலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மடி விடலை அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் வந்து பலவிதமான காரணங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லப்படுது. அது நீங்கள் சொன்னாலும் நீங்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்டீங்க. இப்போ நான் சொன்னல, அதாவது மாடு வந்து எந்த டேட்டில் வந்து நீங்கள் சினை ஊசி போட்டீங்க, மாடு வந்து எதில் சினையாச்சு அப்படிங்கிறது தெரில அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்களோட மாடு வந்து இப்போ நான் சொன்னல மார்ச் மாதம் தான் நாங்கள் வந்து சினை ஊசி போட்டோம், அதில் தான் எங்களோட மாடு வந்து சினையாக இருக்குமா, சினை பிடிச்சிருக்குமாக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா ஒரு டிசம்பர் மார்ச்சில் இப்போ போட்டிருப்பாங்க. இது நம்ம டிசம்பர் ஜனவரி அடுத்த ஜனவரியில் பார்த்தோம்னா மாடு கன்று போட்டிருக்கோம், இன்னும் எங்கள் மாடு வந்து கன்று போகிறதுக்குன்னு இன்னும் 2 மாதம் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் டக்குன்னு மாடு 2 மாதம் முன்னாடியே கன்று போட்டுரும், இது வந்து ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆச்சரியம் கிடையாது, நீங்கள் வந்து கரெக்டாக இந்த டேட்டை குறித்து வைக்கல, அதனால் கண்டிப்பாக போட்டுருச்சு அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. மாடு வந்து மடி விடலை அப்படிங்கிறதுக்கு வந்து பல விதமான காரணங்களுக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா, சில மாடுகளை அதாவது ஃபஸ்ட்டு தலைச்சைத்து மாடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 7 மாதம் 8 மாதம் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருச்சுனாவே மடி வந்து ஆட்டோமேட்டிக்கலி வந்து மாடு வந்து மடி இறங்க ஆரம்பிச்சிடும். இதே நம்ம ஈத்து மாடுகள் எடுத்துக்கிட்டோம், அது 2வது போவோம் 3வது போவோம் 4வது போவோம் அப்படிங்கிற அந்த மாட்டில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாடுகளுக்கு எப்போ இறங்கும் அப்படிங்கிற, அதாவது 9 மாதம் நடக்குதுல்ல, 9 9 நடக்குதுல்ல, அந்த மாதத்தில் வந்து சில மாடுகளுக்கு வந்து மடி இறங்கும். இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி மாடுகள் என்ன இருக்கும் அப்படின்னா, அதாவது மாடு வந்து அதாவது கடைசி வரைக்கும் மடி சுத்தமாக இறங்காது, மடி வந்து சுத்தமாக இறங்காமல் இருக்கும். அதாவது அந்த கன்று போடுறதுல அந்த கன்று போடுறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து சில மாடுங்களுக்கு வந்து மடி இறங்கும். அதாவது மடி இறங்குறதா இருக்கட்டும், காம்பு சுரக்கிறதா இருக்கட்டும், அது தட்டி உடையாதா இருக்கட்டும், அரை தள்ளாடுறதா இருக்கட்டும் அப்படின்னு அதெல்லாம் வந்து அந்த ஒரு வாரம் அந்த ஒரு 10 நாளுக்கு தான் சில மாடுங்களுக்கு அந்த ஒரு விஷயம்லாம் இருக்கும். இதோட இன்னொரு டிஃபிகலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மாடு வந்து கடைசி வரைக்கும் அந்த மடி விடாத மாதிரியே தான் இருக்கும். திடீர்னு பார்த்தோம்னா இப்போ இன்றைக்கி நைட்டு கன்று போட போதுன்னா அன்றைக்கி சாயங்காலம் கூட சில மாடுங்களுக்கு வந்து மடி விட்டு, அதாவது சில மாடுகள் வந்து மடி விட்டு கன்று போட்ட மாதிரிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் கன்று போட்டதுக்கப்புறம் கூட அதிகமான மடி விடுற மாதிரிலாம் இருக்குது, தட்டி உடையிற மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் மடி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு டிஃபிகலான மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாடு எப்படின்னா இப்போ 9 மாதம் ஆயிடுச்சுன்னா அந்த 9 மாதத்துலேயே தான் மாடு வந்து கன்று போடணும், அது அதை மடி இறங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு வித மாதிரியாக டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி மாறுபட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இந்த மாடு இப்படி தான் இருக்குது, அந்த மாடு அப்படி இருக்குன்னு எதுவுமே கம்பேர், அதாவது இந்த ஒரு மாட்டை கொண்டு வந்து இன்னொரு மாட்டில் வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணவே முடியாது. ஒவ்வொரு மாட்டோட ஒரு அந்த ஒரு எப்படி சொன்னால் அந்த உடல்நிலையை பொறுத்து தான் எல்லாமே மாறுபடுமே தவிர 9 மாதம் ஆச்சு 8 மாதம் ஆச்சு இன்னும் மடி இறங்கல அப்படிங்கிறதுக்கு அதெல்லாம் அதோட வர்க்கம் எப்படியோ அதோட தாய் எப்படியோ அதே மாதிரி தான் அந்த மாடு இருக்குங்கிற மாதிரி கண்டிப்பாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சினை ஊசி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த சினை ஊசி போட்டால் அந்த ஒரு டேட்டை வந்து நீங்கள் கம்பல்சரி ஏதோ ஒரு கேலண்டர்லையோ இல்லை உங்களோட செல்லுலையோ வந்து கண்டிப்பாக குறித்து வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மேம் வந்து மாடு வந்து 9 மாதம் ஆச்சு, 8 மாதம் ஆச்சு, ஏன் மடி விடல அப்படின்னா அது எல்லாமே வந்து மாட்டோட பொறுத்து தானே தவிர இதில் வந்து வேறு எந்த ஒரு விஷயமே இருக்காது. அதனால தான் நாங்கள் சொல்கிறதுக்கான காரணமும் அதனால தான் டாக்டர் சொல்கிறதுக்கான காரணமும் அதுதான். அதாவது சினை ஊசி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து நீங்கள் ஒரு கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க, குறித்து வச்சுக்கோங்க, குறித்து வச்சுங்க. அப்படி நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டிங்கனாவே 8 மாதம் நடக்குது, 9 மாதம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கண்டென்ட் ரைட்டாக வந்து நீங்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி 9.5 மாதம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களால் கண்டென்ட் ரைட்டாக நீங்கள் வந்து சொல்ல முடியும். அப்படி சொல்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கப்புறம் வந்து மாடு வந்து மடி இறங்குறதுக்கு வந்து அதே ஸ்டார்ட் ஆகிரும். ஏன்னா நீங்கள் இப்போ வந்து கரெக்டான ஒரு டேட்டை வந்து கரெக்டான ஒரு முறையை வந்து நீங்கள் பின்பற்றிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவே கரெக்டாக நான் அது நமக்கே தெரியும். அதாவது இப்போ வந்து மடி இறங்கலையாக்கு, இன்னும் 10 நாள் ஆகுமாக்கு, இன்னும் ஒரு 8 நாள் ஆகுமாக்கு, இன்னும் ஒரு மாதம் ஆகுமாக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த டேட்டை நம்ம கரெக்டாக நம்ம குறித்து வச்சு நம்ம நோட் பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எந்த எக்காரணத்தை கொண்டு சொல்கிறேன், நான் திரும்ப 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 நான் சொல்கிறேன், சினை ஊசி நீங்கள் மாட்டுக்கு போடுறீங்க அப்படின்னா எக்காரணம் கொண்டும் அந்த சினை ஊசி போட்டு அந்த ஒரு டேட்டை வந்து இதுலையாவது ஒன்றில் கண்டிப்பாக நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கிட்டே இருங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் என்ன ஒரு விஷயத்தையுமே சரி சிந்திச்சு செயல்படுங்க.